கல்யாணம் முதல் காதல் வரை, மோதலும் காதலும் இரண்டு தொடர்களும் ஒரே மாதிரியாக கதைக்களம் இருப்பதாக கூறப்படுவது தமிழ் சீரியல் துறையில் காணப்படும் ஒரு பொதுவான நடைமுறை சுட்டிக்காட்டுகிறது. பல தொடர்கள் வெற்றிகரமாக கதைக்களங்களை மறுசுழற்சி செய்வது வழக்கம். சமீர் மோதல் காதலும் தொடர் மூலம் மிகவும் பிரபலமாக நடி நடிகராக மாறினார். இதன் காரணமாக அவர் பல ரசிகர்களை பெற்றார் மற்றும் மிஸ்டர் மிஸ்ஸஸ் சின்னத்திரை நிகழ்ச்சியில் பங்கேற்க தனது ரசிகர்களுடன் நெருங்கி பழகும் வாய்ப்பை பெற்றுள்ளார். புதிய தொடர் பூங்காற்று திரும்புமா என்ற புதிய தொடரில் சமீர் நடித்து வருகிறார். அவர் தனது தொழில் வாழ்க்கையில் முன்னேற விரும்புவதை காட்டுகிறது. விஜய் டிவியில் தொடர்ந்து நடிப்பது அவர் இந்த சேனலுடன் நல்ல பிணைப்பு ஏற்படுத்தியுள்ளது என்பதை அறிகுறியாகும்.